கதைக்களம். படத்தின் தொடக்கத்தில் ஒரு பழங்குடி பெண் கற்பழித்து கொலை செய்யப்படுகிறார். அவருக்கு பிறந்த குழந்தைதான் கதாநாயகன் vijay Antony. அப்படியே வருடங்கள் ஓடி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் கதைக்களம் நடக்கிறது. vijay Antony பல பேர் வீட்டில் கிடைத்த வேலையை செய்துவிட்டு இத்தனை வருடங்கள் வாழ்க்கையை நடத்தி வருகிறார். தற்போது vijay Antony செக்ரட்டரி ஆபீஸில் ஒரு சிறு வேலை, கிட்டத்தட்ட டீ வாங்கி தருவது போன்ற வேலையிலிருந்து ஒரு மிகப்பெரும் சாம்ராஜ்யம் ஒன்றை உருவாக்குகிறார். தமிழகத்தில் கவர்மெண்ட், தமிழக அரசியல் யாருக்கு எது வேண்டுமானாலும் ஃபோன் காலிலேயே முடித்து அதற்கான கமிஷனை எடுத்துக்கொள்கிறார். இப்படி ஒரு சிஸ்டத்தை vijay Antony உருவாக்கி வைத்துள்ளார். டிரான்ஸ்ஃபர், கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுவது என இவர் செய்ய முடியாத வேலையே இல்லை. அதை வைத்து ஆறு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் சம்பாதிக்கிறார். இப்படி நன்றாக சென்று கொண்டிருக்கும் vijay Antonyயின் வாழ்க்கை ஒரு மத்திய அமைச்சருக்கு வேலை பார்த்து தரும்பொழுது மாட்டிக்கொள்கிறார். இந்த ஒரு பிரச்சனையால் இதற்கு முன் இவர் வேலை பார்த்த நபர்களுக்கும் சிக்கல் ஏற்பட அனைத்து தரப்பும் அவரை ரவுண்ட் கட்ட இதிலிருந்து vijay Antony எப்படி மீண்டார் என்பதே மீதி கதை. நடிகர்கள். vijay Antony இம்மாதிரி கதாபாத்திரத்தை நான், சலீம், பிச்சைக்காரன் போன்ற திரைப்படங்களில் செம்மையாக நடித்திருப்பார். இக்கதாபாத்திரத்திற்கு தேவையான சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்த வாகை சந்திரசேகர் சிறந்த தேர்வு, மிடுக்கான தோற்றத்தில் மிரட்டியுள்ளார். இயக்கம். படத்தின் முதல் பாதி அனல் பறக்கும் திரைக்கதையால் நிரம்பியுள்ளது. இது படத்தின் பெரிய பலமாக அமைந்துள்ளது. ஒரு மீடியேட்டர் பெரிய பெரிய எம்பி, எம்எல்ஏ வால் கூட முடியாத விஷயத்தை எப்படி முடித்து வைக்கிறார் என்பதை காட்டிய விதம் பிரமிப்பு. ஆனால் அதனை இரண்டாம் பாதியில் கொடுக்க தவறியிருக்கிறார் இயக்குனர். லாஜிக் மீறல்களை தவிர்த்து இருக்கலாம். இரண்டாம் பாதியில் அதிகம் வசனங்களால் திணித்து இருப்பது சற்று சோர்வை கொடுக்கிறது. ஒளிப்பதிவு. ஷெல்லியின் ஒளிப்பதிவு படத்திற்கு பலம் சேர்த்துள்ளது. இசை. vijay Antonyயின் இசை திரைக்கதை ஓட்டத்திற்கு பலம் சேர்த்துள்ளது.